Thanthi Paarvai செய்திகள். கொல்கத்தா ஆர்ஜி நகர் கல்லூரியில் முதுகலை பெண் மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இதை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு செய்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதில் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் மருத்துவர்கள் பேரணி நடத்தி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்களின் பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும் என கோரிக்கை மனு கொடுத்தனர்.
அனுதாபம் தெரிவிக்கும் வரையும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காகவும் இந்திய மருத்துவக் கழகத்தின் சார்பாக அகில இந்திய அளவில் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இதுபோன்ற நிகழ்வுகள் இனிமேலும் நடைபெறாமல் இருப்பதற்காகவும் அரசின் மெத்தன போக்கை கண்டித்தும் இந்த போராட்டம் இந்திய மருத்துவக் கழகத்தின் ஒட்டுமொத்த டாக்டர்கள் சங்கத்தின் சார்பாக அரசு மருத்துவ டாக்டர்கள் சங்கமும் இந்திய மருத்துவ சங்கமும் இணைந்தே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நாங்கள் மௌன ஊர்வலமாக சென்று இன்று கோட்டாட்சியர் அவர்களிடம் எங்களுடைய புகார் மனுவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதை அரசின் கவனத்தில் கொண்டு சென்று எங்களுக்கு மருத்துவ மாணவியின் மேல் உள்ள விசாரணை முழுமையாக விசாரித்து முழு அறிக்கையை சமர்ப்பிக்கப்பட வேண்டும், நீதி வேண்டும் என்பதை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டாக்டர் ராமு, இந்திய மருத்துவ சங்கம் தேவகோட்டையின் கிளையின் சார்பாக.
மேலும் மருத்துவமனைகள் பாதுகாக்கப்பட்ட இடங்களாக அறிவித்தல் செய்த வேண்டும். மருத்துவ இந்த கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசு மருத்துவமனையும் மருத்துவ பணியாளர்களும் அவர்களுடைய உயிருக்கும் அவருடைய உடைமைகளுக்கும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை.
Private clinic, private clinic.